Vilupuram மாவட்டம் செஞ்சி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ பங்கேற்று போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். vilupuram மாவட்டம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் செஞ்சி அரசு பணிமனையில் ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஆயுத பூஜை விழாவை தொடங்கி வைத்து பணிமனையில் உள்ள பணியாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் செஞ்சி ஒன்றிய குழு தலைவர் விஜயகுமார், பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலிமஸ்தான், அரசு பணிமனை மேலாளர் சுரேஷ், தொமுச சங்க நிர்வாகிகள், தொண்டரணி பாசா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி சத்வகே கோடி பிரம்மாண்ட நாயகி ராஜநாராயண சுவாமி சமேத ஸ்ரீதேவி பூமாதேவி தாயார் அனுகிரகத்தை தீர்த்ததாஸ்து. ஓம் தத்புருஷாய வித்மகே சொர்ணபட்சாய சகல சௌபாக்கியம் அனுகிரக சித்திதாஸ்து. தைரிய வீரிய
ஓகே.
சந்தான பாக்கியம் விருத்தி, ஆரோக்கிய விருத்தி, மனைய விருத்தி, மாங்கல்ய பாக்கியம்.
ஏத்தணும் பிரசாதமா.